Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ் collections தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி நிறைய டாலர் செயின் collections இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சங்கு டாலர் செயின். இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping, clearance sale rate. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 rupees plus shipping. இந்த வீடியோவில் எல்லாமே 24 இன்ச்சஸ் எட்டு பிடி செயின் தான் கொடுத்துருப்பேன். ஸோ அதனால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணல, ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். தமிழ்நாடு 60, other state 100. So video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் டாலர் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு 24 இன்ச்சஸ் இந்த மாதிரி பாக்ஸ் செயின் கொடுத்துருப்பேன். 499 rupees plus shipping. இது ஆல்ரெடி ரீல்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். 499 rupees plus shipping cost இதோட ரேட்டு. இந்த மாதிரி ஒரு செயின் சூப்பரான செயினாக இருக்கும். டாலர் வந்து ஐம்போனில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் டாலர் கொடுத்துருப்பேன். ரேட் வந்து 499 rupees plus shipping. So next வந்து நல்ல பெரிய ஒரு லக்ஷ்மி டாலர் ப்ளஸ் அதுக்கு செயின் வந்து ரொம்ப சூப்பரான செயின் கொடுத்துருப்பேன். இதோட ரேட் வந்து 650 rupees plus shipping, clearance sale rate. 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த டாலர் வந்து ரிமூவபிள் டாலர் தான். நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வெறும் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? டாலர் ப்ளஸ் செயின் சேர்த்து 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 650 rupees plus ship. So next வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். இது வந்து 499 rupees plus shipping cost வரும். ஐம்போனில் இந்த மாதிரி சங்கு சக்கர நாமம் இருக்கலாம். ஸோ அதில் ஒரு டாலர் ரெடி பண்ணியிருப்போம். அதுக்கு 24 இன்ச்சஸ் செயின் இந்த மாதிரி லிங்க் செயின் கொடுத்துருப்பேன். 499 rupees plus shipping cost. இது ஒரு கிளியரன்ஸ் சேல் ரேட். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 499 rupees plus ship. So next இந்த டாலர் செயின் ஃபுல்லாகவே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வரும். செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டும் சேர்த்து இது வந்து 480 rupees plus shipping cost வரும். 480 ரூபா plus shipping, clearance sale rate. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 inches. 480 rupees plus shipping. ஒரு சூப்பரான டாலர் ப்ளஸ் செயின் வருது உங்களுக்கு. 480 plus shipping, 24 inches. So next வந்து ஒரு single hook dollar chain 399 rupees plus shipping. ஒரு டாலரு ப்ளஸ் செயின் வந்து இந்த மாதிரி பால் வச்சு செயின் 24 இன்ச்சஸில் கொடுத்துருப்பேன். 399 rupees plus shipping cost அதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து 24 inches. 399 rupees plus. Next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டாலர் செயின். இது வந்து உங்களுக்கு 499 rupees plus shipping வரும். சூப்பரான லோட்டஸ் டாலர் மாதிரி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக ஒரு 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருப்பேன். இதோட rate clearance sale rate 499 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கிளியரன்ஸ் சேல் ரேட். ஸோ சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்க. ஓகேவா? 499 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி சிங்கிள் டாலர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து 3 டாலர் சேர்த்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலருக்கு டபுள் லேயர் நான் செயின் கொடுத்துருப்பேன். செயின் பார்த்தீங்கன்னா 2 லேயரில் இருக்கும் இந்த செயின். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 rupees plus shipping cost வரும். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ 3 டாலர் சேர்ந்த மாதிரி ஒரு டாலராக இருக்கும். அதுக்கு வந்து 2 லேயரில் உங்களுக்கு செயின் கொடுத்துருக்கோம். 550 ரூபா plus shipping, clearance sale rate. So next வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின். இதுவுமே 550 rupees plus shipping வரும். இது டாலர் வந்து உங்களுக்கு ஒரு டெய்லி யூஸுக்கு போகிற மாதிரி சைஸில் இருக்கும். செயின் வந்து 24 இன்ச்சஸில் வருது, ஓகேவா? 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். எல்லாமே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி collections தான். ஸோ ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் டாலரு, நல்ல பெரிய சைஸ் டாலர் இது, ஓகேவா? ஸோ நல்ல பிக் சைஸ் டாலர் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டாலர் செயின். இது வந்து உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல 999 rupees plus shipping. 24 inches chain கொடுத்துருப்பேன். நல்ல பெரிய டாலர், ஃபுல்லி க்ளோஸில் வரும். பேக் சைடு ஃபுல்லாகவே க்ளோஸ்டு பேட்டர்னில் வரும். 999 rupees plus shipping. 24 inches chain போட்டிருப்போம், ஓகேவா? நல்ல பெரிய டாலர், கையகலத்துக்கு இருக்கும். பெரிய டாலர் ப்ளஸ் செயின் சேர்த்து உங்களுக்கு 999 ப்ளஸ் ஷிப்பிங் வருது ஆஃபர் ரேட்டில். சேம் அதில் இன்னொரு பேட்டர்ன் இது. இதுவுமே 999 rupees plus shipping வரும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் வருது, 999 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 999 rupees plus shipping cost. So next இந்த டாலர் செயின். இது வந்து கிளியரன்ஸ் சேலில் உங்களுக்கு 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இதுவுமே இந்த சங்கு சக்கர நாமம்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பேன். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் பால் ட்ராப்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டும் ஒரு சூப்பரான டாலர் செயின். இதுவுமே 999 rupees plus shipping தான். நல்ல பெரிய டாலர், எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்தாச்சு. ஃபுல் பிங்க் காம்பினேஷனில் இருக்குது. 999 plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸில் வருது, ஓகேவா? 999 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லி க்ளோஸ்டில் வரும். 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ இந்த டாலர் செயின் உங்களுக்கு 1300 rupees plus shipping வரும். இல்லை 1600 சேல் பண்ணிட்டு இருந்தோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா முகப்போடு வரும் உங்களுக்கு, ஓகேவா? முகப்போடு இந்த டாலர் செயின் வரும். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 1300 rupees plus shipping. இதுவுமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டு தான். 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 1300 rupees plus shipping. So முகப்போட வரும், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான சங்கு டாலர் செயின். இதில் ரூபி ஒயிட்டும் இருக்குது, மல்டி கலரும் இருக்குது. 399 rupees plus shipping. ஒரு டாலர் செயினோட ரேட்டு 24 இன்ச்சஸ், ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஈச் ஒரு ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. 399 rupees plus shipping cost. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் செயின் இது. இதோட ரேட்டுமே உங்களுக்கு 399 rupees plus shipping வரும். பெரிய டாலராக இருக்கும், நல்ல பெரிய டாலராக இருக்கும். 399 rupees plus shipping cost. Short chain model இது. 399 rupees plus shipping. So next வந்து 30 இன்ச்சஸ் டாலர் செயின் இது. 1050 rupees plus shipping cost. So ஒரு 3 டாலர் செயின் மட்டும் 30 இன்ச்சஸில் கொடுத்துருப்பேன். இது வந்து 30 inches, 1050 rupees plus shipping cost. Dollar வந்து மல்டி கலரில் கொடுத்துருக்கேன். இதில் ரூபி ஒயிட் ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர் இந்த ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ கிளியரன்ஸ் சேல் ரேட். வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1050 rupees plus shipping cost. So next இந்த டாலர் இது வந்து 499 rupees plus shipping. 30 inches chain கொடுத்துருக்கேன். டிஸ்கோ செயின் மாடலில் 30 இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ஓகேவா? இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping. Length வந்து 30 இன்ச்சஸ். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் இந்த dollar chain 24 inches 999 rupees plus ஷிப்பிங்கில் வரும். இதோட ரேட்டு 24 இன்ச்சஸ் இது. ஸோ 999 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல கை அகலத்துக்கு நல்ல பெரிய டாலர் இது. 999 rupees plus shipping. Clearance sale ரொம்பவே சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான collections போட்டிருக்கோம். ஸோ சீக்கிரமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் செயின் collections பார்க்கலாம், ஓகேவா? அதுவுமே கிளியரன்ஸ் சேலில் பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயின் மைக்ரோ பிளேட்டடில் வந்திருக்கு. 30 இன்ச்சஸ். 30 இன்ச்சஸோட ரேட்டு உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி 799 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 699 rupees plus shipping. 30 inches மட்டும்தான் அதில் அவைலபிள் இருக்குது. 699 rupees plus shipping, clearance sale, ஓகேவா? 30 இன்ச்சஸ். 30 இன்ச்சஸ் மட்டும் நான் ஸ்க்ரீனில் கூட உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ அதோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? 699 rupees plus shipping. So next வந்து இந்த மாதிரி தாலி கோர்க்கிற மாதிரியான செயின். இது வந்து 399 rupees plus shipping. தாலி கோர்க்கிற பேட்டர்னில் வரும். செயின் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் செயின் வருது. அதுக்கு கீழே இந்த தாலி கோர்க்கிற செயினும் சேர்த்து வரும். இது வந்து 399 rupees plus shipping. 30 inches offer rate 399 rupees plus shipping. Next இந்த மாதிரி லேயர் செயின். இதோட கிளியரன்ஸ் சேலே 299 rupees plus shipping. So four லைனில் இந்த மாதிரி வரும். 299 rupees plus shipping cost. Only chain மட்டும். டாலர் செயின் பார்த்தா இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து லாஸ்ட்டாக செயின் கலெக்ஷன் பார்க்குறோம், ஓகேவா? So 299 rupees plus shipping cost. Micro gold plated clearance சேலில் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க பாருங்கள். 299 rupees plus shipping. 24 inches. செயினோட length பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் வரும். நெக்ஸ்ட் அதிலே வந்து த்ரீ லேயர் வச்சது இது. இது 250 rupees plus shipping, ஓகேவா? ஸோ இதுவுமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் உங்களுக்கு வருது. 250 rupees plus shipping. இந்த பதக்கத்தில் உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளியரன்ஸ் சேல் ரேட் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் வருது. லேயரில் மூணு லேயர் வச்ச மாதிரியான ஒரு சூப்பரான chain. 250 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இந்த chain 199 rupees plus shipping. Clearance sale rate 24 inches, ஓகேவா? So 199 rupees plus shipping. ஒரு சூப்பரான கிளியரன்ஸ் சேல் ரேட் இது. இது எல்லாமே. ஸோ வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அவைலபிலிட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? 199 rupees plus shipping cost. Again ஒரு செயின் அதே மாதிரி பேட்டர்னில். இதுவுமே 199 rupees plus shipping வரும். 24 இன்ச்சஸில் நடுவில் நடுவில் உங்களுக்கு பால் ஒர்க் மாதிரி வச்சு பண்ணியிருப்பாங்க. 199 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 199 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 199 plus shipping. So next வந்து இந்த மாதிரி ஃபேன்சி மாடல் செயின். இதுவுமே 199 rupees plus shipping தான். மைக்ரோ பிளேட்டில் டெய்லி யூஸ்க்கு போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். 199 rupees plus shipping cost. Heart பேட்டர்னில் அவைலபிள் இருக்குது. Fancy model chain 199 rupees plus shipping. So next இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்ச செயின். இது 250 ரூபா plus shipping cost. 24 இன்ச்சஸில் வரும். 250 rupees plus shipping. Black beads பேட்டர்னில் வருது. Single line 250 plus shipping cost. So next வந்து இந்த மாதிரி பிளாக் பீட்ஸு டூ லைனில் வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு 199 rupees plus shipping cost அந்த மாதிரி வரும். 199 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். 199 rupees plus shipping. So micro பிளேட்டில் ஒரு சூப்பரான பிளாக் பீட்ஸு டூ லேயரில் கொடுத்துருப்பாங்க.
ஸோ மறுபடியும் ஒரு பிளாக் பீட் collections தான். இதுவுமே 199 rupees plus shipping cost வருது. 24 இன்ச்சஸில் வருது. ஸோ இந்த மாதிரி டபிள்யூ கொக்கி இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எஸ் கொக்கி கூட போட்டுக்கலாம். 199 rupees plus shipping cost. So next வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் செயின். இதில் வந்து full green, full maroon, multi colour, full white, இந்த மாதிரி லைட் பிங்க் கலர். டோட்டலாக நாலு அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 350 rupees plus shipping வரும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. என்ன கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸோ மொத்தம் அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. Green, maroon, multi, white, light pink. 350 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. ஸோ நெக்ஸ்ட் அதே பேட்டர்னில் கொஞ்சம் ஸ்மால் சைஸில் அந்த ஸ்டோன் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 299 rupees plus shipping வரும், ஓகேவா? So 299 rupees plus shipping cost. இதுவுமே 24 இன்ச்சஸ் லென்த்து தான். இதில் வந்து மல்டி கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. 299 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான கிளியரன்ஸ் சேல் இது. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much.